ஆதாரம் அன்பே உயிர்க்கு, அதுபோல் இறையைக் கொண்டதே இவ்வுலகு. கற்ற கல்வியின் பயன் பெறுவர் இறையின் பாதம் பணிந்தவர். கற்ற கல்வியின் பயன் பெறுவர் இறையின் பாதம் பணிந்தவர். உள்ள மலரினை இறையிடம் தந்தவர், உள்ள மலரினை இறையிடம் தந்தவர் உலகில் அடைவர் இன்பம். இன்பமும் துன்பமும் அற்றவன் திருவடி பணிந்திடவே நெருங்காது துன்பம். இன்பமும் துன்பமும் அற்றவன் திருவடி பணிந்திடவே நெருங்காது துன்பம். உண்மையின் உருவினை உணர்ந்தவர் நெஞ்சம் அறிவற்று மயங்குவதில்லை. உண்மையின் உருவினை உணர்ந்தவர் நெஞ்சம் அறிவற்று மயங்குவதில்லை. ஆசை அடக்கி இறைவழி நின்றவர் பல்லாண்டு வாழ்வார் உலகினிலே. தன்னையே அறிந்தவன் தாளினைப் பற்றியோர் மனக்கவலை நீக்குவர். தன்னையே அறிந்தவன் தாளினைப் பற்றியோர் மனக்கவலை நீக்குவர். அறத்தின் உருவினன் தாழ் பணிந்தாரே பிறவிக்கடல் கடப்பர். அறத்தின் உருவினன் தாழ் பணிந்தாரே பிறவிக்கடல் கடப்பர். குணங்களைக் கடந்தவன் திருவடி தேடாதவர் செயலற்ற வாழ்வே வாழ்ந்தவர். பிறவித்துயர் நீங்க வல்லவர் இறைவன் அடியினைப் பற்றியவர். பிறவித்துயர் நீங்க வல்லவர் இறைவன் அடியினைப் பற்றியவர்.